ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது porter delivery partner பரிதாபங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதான் என்ன பண்ணியிருக்கேன்னா porter யூனிஃபார்மோட வந்திருக்கேன். ஸோ இந்த பக்கம் ஒரு ஒரு முத்திரையை குத்திருக்கிறாங்க, அப்புறம் நெஞ்சில் ஒரு முத்திரையை குத்திருக்காங்க, அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முத்திரையை குத்திருப்பாங்க. தெரியுதா தெரியுதா? அது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மூணு முத்திரை கம்பெனி முத்திரையை குத்திருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா porter டெலிவரி பார்ட்னர் பரிதாபங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் இப்போ நம்ம சேனலை லாஸ்ட் டைமை பார்த்துட்டு, ஸோ நான் முதல்ல வந்து porter சம்மந்தமாக தான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு போர்ட்டரில் ஜாயின் பண்ணி இப்போ வரைக்கும் porter தான் ஓட்டுறேன் ப்ரோ அப்படின்னு இருக்கிறீங்கன்னா, இல்லை நான் உங்கள் சேனலில் ரீசெண்ட் டைமில் porter வீடியோ பார்த்த ரெக்கமெண்டில் வந்துச்சு, அதை பார்த்துட்டு ஒர்க் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதோட மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் வந்து ப்ளூ கலர் ஹார்ட் இருக்கும், அதை கொடுத்துட்டு போங்க, தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்கள் ஓடிட்டு இருக்கிறத ஓகேவா? ஓகே, porter டெலிவரி பார்ட்னர் பரிதாபங்களில் ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துலாம். ஸோ மொத மொதல் வந்து ஆர்டர் எடுக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ அதையுமே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ பிராண்டட் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து இந்த மாதிரி யூனிஃபார்ம், ஹெல்மெட் அண்ட் பேக் மூணையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட சேர்ந்து வந்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி செல்ஃபி எடுக்கணும். செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ கிளிக் பண்ணி கொடுத்தாதான் ஓகே நீ வந்து என்னோட இதை யூஸ் பண்ணுற, பிராண்டட் யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துப்பாங்க. ஓகேவா? அப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற ஆர்டரை உடனே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் ஜாயின் பண்ணி நான் எடுக்க முடிச்சல பார்த்தீங்கன்னா அப்படியுமே என்னால் எடுக்க முடியல. டைம் அந்த டைம் ஓடும். ஏன்னா அதுக்கும் போட்டிக்கு எல்லாருமே வந்து யூனிஃபார்ம்லாம் ட்ரெஸ் வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அவங்களும் அதை எடுக்க முடியும் அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து யார் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்க தான் எடுக்க முடியும். போர்ட்டரில் இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆர்டரை அஞ்சு பேருக்கு அசைன் பண்ணுவாங்க. அதுதான் பெரிய மைனஸ். அந்த மைனஸை என்னைக்கு ரிமூவ் பண்ணுறாங்களோ, ஸோ அந்த ஒரு ஆளுக்கு ஒரு ஆர்டர் அப்படிங்கிற இந்த ப்ளஸ்ஸை யாருக்கு எப்போ கொடுக்குறாங்களோ அன்னைக்கு ரொம்பவும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேயா? சரி ரைட்டு. பரிதாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோட மைனஸை பட்டு பேசிகிட்டு இருக்க நினைக்காதீங்க, அதுவும் ஒரு பரிதாபங்களில் சேர்ந்தா வரும். ரைட்டு, ஃபஸ்ட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, செல்ஃபி எடுத்தாச்சு. அப்போ ஓகேவா, ஆர்டர் வந்து வெயிட் பண்ணணும். ஸோ ஆர்டர் வந்து அசைன் ஆகும். இப்போ அந்த டோன் நான் உங்கள்கிட்ட காமிக்க முடியாது. ஓகேவா? ஸோ நம்ம எடுத்து வைக்கல. ஸோ அந்த டோன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போட்டோட ஆர்டர் சவுண்ட் நல்லா தெரியும். ஒரு மாதிரி பெல் அடித்த மாதிரி கிளிங் கிளிங் அந்த மாதிரி சவுண்டு வரும். ஸோ அப்படி சவுண்ட் இருந்துச்சுன்னா porter அடிக்குதுப்பா, யாரு எங்கே இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம் போர்ட்டரில் ஆர்டர் வருது அப்படின்ட்டு. பட் அதை எடுக்க முடிச்சல தான் பிரச்சனை இருக்குது. ஒரு ஆர்டர் வருதுன்னா அதாவது எடுக்கிறதுக்குள்ளே இப்படி தட்டு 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 தட்டு, அதாவது மற்ற இது ஒரு மற்ற ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வருதுன்னா இப்படி ஃபோனில் ஸ்வைப் பண்ணி விட்டால் போதும், இந்த லாக்கை ஸ்க்ரீனில் எடுக்கிற மாதிரி ஸ்வைப் பண்ணால் போதும். ஆனால் இதில் சுற்றியில் எடுத்து நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி தான் டக்கு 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 டக்குன்னு குத்திட்டே இருக்கணும். அப்போ தான் ஐயோ அட்டன் ஆக மாட்டேங்க அட்டன் ஆக மாட்டேங்க அப்படி ஐயோ பெரிய ஆர்டராக இருக்குடா, ஐ ஐநூறு ஆர்டர் வந்திருக்கு, எடு நமக்கு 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 நமக்கு. ஐயோ ஒன்றும் எடுக்க முடியல. சம்மோன் எல்ஸ் அடுத்த எடுத்துட்டான். ஐயோ பெரிய ஆர்டர் போச்சே. அடுத்த ஒரு ஆர்டர் வருது, ஏ இரநூறுவா ஆர்டர், எடு எடு டக்கு டக்குன்னு எடு, இதுவும் எடுக்க முடியாது. ஓ என்னடா இது எடுக்க முடியாமல் போகுது, எவனா எடுத்துடுறான் பண்ணி பயல, நமக்கு ஒரு ஆர்டர் தர மாட்டேங்கானோன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஆர்டர், இது ஐம்பது ரூபா ஆர்டர் அடிக்குது, இது நமக்கு வேணாமே, பெரிய ஆர்டர் வேணுமே, எவனாச்சும் எடுக்கானு பார்ப்போம். அடிச்சிட்டே இருக்கு, எவனும் எடுக்க மாட்டேங்கிறான். ஏ கடைசி பாயிண்ட் நெருங்கிச்சுப்பா, இப்போ எடுக்கலாம் நமக்கு வந்து அடுத்த ஆர்டர் எடுக்க முடியல, ஃபைன் ஃபைன் இதாயிருமே, கடைசி வரைக்கும் நமக்கே அடிக்குது ஐம்பது ரூபா. டேய் எவனாச்சும் எடுங்கடா. இந்த மாதிரி தான் ஐம்பது ரூபா ஆர்டர்லாம் விட்டுருவானோ, பெரிய பெரிய ஆர்டர் எடுத்துருவாங்க. இந்த ஆர்டர் இப்போ எடுக்க மாட்டேங்கிறான், நான் என்ன பண்ணேன், இந்த ஆர்டர் நான் எடுக்காமல் கடைசி வரைக்கும் எனக்கு அடிக்குது, யாருமே எடுக்கலைன்னா ஒரு டைம் விழும். அதுக்கப்புறம் வர்ற ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்வான்ஸாக எடுக்க முடியாது. அந்த டைம் போக தான் அந்த டைம் ஒரு பதினஞ்சு செகண்டாக அந்த மாதிரி செகண்ட் விழுந்திருக்கும். அந்த செகண்ட் கழிச்சு தான் நம்ம எடுக்க முடியும், எக்ஸ்ட்ரா செகண்டு. ஓகே, ஒரு பதினஞ்சுனா ஒரு முப்பது செகண்டு, முப்பது செகண்டுக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். எடுக்கவே மாட்டேங்க. இந்த ஐம்பது ரூபா ஆர்டர் எடுத்துகிட்டு பிக்கப் பாயிண்ட் போகிறேன். பிக்கப் பாயிண்ட் போனால் அங்கே ஒரு ட்விஸ்ட்டு, கஸ்டமர்கிட்ட கால் பண்ணியாச்சு. இதில் ஒரு இன்னொரு ப்ளஸ்ஸு கூட என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோவில் நம்ம கஸ்டமர் கால் பண்ணால் அவங்களோட நம்பர் நம்ம காட்டாது, நம்ம நம்பர் அவங்களுக்கு காட்டாது. ஆனால் இதில் வந்து போர்ட்டரில் கஸ்டமர் நம்பரை நம்ம காட்டும், நம்ம நம்பரை டேரெக்டாக கஸ்டமருக்கு காட்டும். மொபைல் நம்பர் அப்படியே இருக்கும். ஓகேவா? இது ஒரு ப்ளஸ்ஸு. பட் இதே ப்ளஸ்ஸை வந்து ரெண்டு ஒரு நல்ல ஜென்யூனாக யூஸ் பண்ணிப்பாங்க, எதுவும் ராங்கெலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னா கேட்டிங்கன்னா, இப்போ கஸ்டமர் நமக்கு ஏதோ பேமெண்ட் எதுவும் பண்ணலை அப்படின்னா அந்த ஆர்டர் டெலிவரி முடிக்க முன்னக்கூட்டியே, ஓகேவா, டெலிவரி முடிக்க முன்னக்கூட்டியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிக்கப் கஸ்டமர் ஒன்று, ஒரு சிலவங்க வந்து பிக்கப் வந்து பிக்கப்லேயே காசு கொடுப்பாங்க ஆர்டருக்கு, அப்படி இல்லைன்னா ட்ராப்பில் காசு கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் பேமெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? ரெண்டு பக்கமும் யாரும் காசு இல்லை, இது அவங்க தருவாங்க இல்லை இவங்க தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக்கப் ட்ராப்லேயும் பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அவங்க ரெண்டு ஆர்டர் டெலிவரி கொடுக்க முன்னாடி கஸ்டமர் கேர் கால் பண்ணி பேசிட்டு பேசிட்டு அமௌண்ட்டை வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேயா? ஒன்று ரெண்டு கஸ்டமரில் யாராச்சும் அவங்க பேசி வந்து நமக்கு ரெடி வாங்கி கொடுப்பாங்க. ஓகேவா? சப்போஸ் வந்து உங்களுக்கு கஸ்டமர் கேரை ரீச் பண்ண முடியலன்னா நீங்கள் அந்த ஆர்டர் டெலிவரி கொடுக்காம, ஸோ உங்களுக்கு ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் ஆஃப் ஆகிடுச்சு, ஒரு நம்பர் ஒர்க் ஆகுதுன்னா அந்த நம்பர் வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எந்த எப்படினாலும் அந்த ஆர்டர் நீங்கள் டெலிவரி கொடுத்தா கூட அந்த மொபைல் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து உங்கள்கிட்ட மொபைல் நம்பர் இருக்கும். ஓகேவா? இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி அந்த டெலிவரி முடிச்சதுக்கப்புறம் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் கால் போகாது அப்படிலாம் கிடையாது. இது mobile number, direct mobile number, நம்ம நம்பர் அவங்ககிட்ட இருக்கும், அவங்க நம்பர் நம்மகிட்ட இருக்கும். ஓகே, இது ஒரு மை இது ஒரு ப்ளஸ்ஸு இந்த இடத்துல. ஓகே, ஸோ இப்போ பிக்கப் பாயிண்ட் போயாச்சு. பிக்கப் பாயிண்டில் போயிட்டு கஸ்டமர்கிட்ட கேட்டால், சார் என்ன பொருள் கொண்டு போனோம் அப்படின்னு கேட்டால், சார் நான் தான் நான் தான் ஐம்பது ரூபாய்க்கு நான் தான் வரணும், நீங்கள் தானா? சார் இது porter parcel service sir, இது வந்து ரேப்பிடோ, ஓலோ, ஊபர் இந்த மாதிரி பைக் டாக்ஸி கிடையாது. நான் கூட பார்த்தீங்கன்னா பார்சல் கொண்டு போகிறதுக்காக தான் டிவிஎஸ் எக்ஸல் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, எக்ஸலில் வந்திருக்கீங்களா? நான்லாம் போகணும்னு நினச்சேன் ப்ரோ அப்படின்னாரு. இல்லை சார் இது வந்து பைக் டாக்ஸி கிடையாது, ஆள் ஏற்றக்கூடாது, ஓகேவா? இது வந்து ரூல்ஸ் படி இருபது கிலோ அலௌடு, பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு எண்பது கிலோ இருப்பீங்க, ஓகேவா? இது வந்து பார்சல் சர்வீஸ், அதுவும் இப்போ பார்சல் சர்வீஸே இருபது கிலோ தான் அலௌடு, அது ஒரு ஒரு குறிப்பிட்ட சைஸ் இருக்குது, அதுக்கு தான் கொண்டு போனோம். அப்படியா? இல்லை சார் போன தடவை ஒருத்தர் புக் பண்ண அவர் வந்து கொண்டு கூப்பிட்டு போனாரா அப்படின்னாரு. சாரி சார், அவங்க வந்து பைக் டாக்ஸி யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும் சார், அதனால் சரி நீங்கள் ஏதோ ஒரு ஆர்டரில் போட்டராக எடுத்திருப்பாரு, அதில் நீங்களும் வந்திருப்பீங்க, சரி இப்போ வந்துட்டு அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருப்பார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்போ என்ன பண்ணுறது, இந்த ஆர்டர் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கிறீங்களா? சார் நான்லாம் கேன்சல் பண்ண மாட்டேன், ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் தான் புக் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் பொருள் கொடுக்கணும், அதுக்கு பதிலாக நீங்கள் வரேன்றீங்க, ஓகேவா? அதனால் வந்து என் சைடில் கேன்சல் பண்ண முடியாது, நீங்கள் ஏன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் கஸ்டமர் கேர் கேரில் கூப்பிட்டு பேசிட்டு எனக்கு குட்வில் போனஸ்னு ஒரு இருபது ரூபா கொடுப்பாங்க பிக்கப் பாயிண்ட் வந்து கேன்சல் ஆச்சுன்னா, ஓகேவா, அதை நான் வாங்கிக்கிறேன், ஓகேவா அப்படி சொன்னதுக்கப்புறம் இல்லை சார் நான் கேன்சல் பண்ணிக்கிறேன், பண்ணிக்கிறீங்களா? சரி பண்ணிக்கோங்க. இது ஒரு சம் இது நடக்கும், ஓகே, பரிதாபங்களில். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி கேன்சல் பண்ணுறாங்கன்னா அவங்க மேலே தான் தப்புன்னு சொல்லி கேன்சல் பண்ணு பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலவங்க டிரைவர் மேலே தப்பு, எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டு கேன்சல் பண்ணால் நமக்கு டேரெக்டாக வந்து என்ன ஆகும்னா அக்கௌண்ட்டு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்க, பிளாக் பண்ணுற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் வரும். நம்ம என்ன இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு டேரெக்டாக மறுபடியும் ஒருக்கா கஸ்டமர் கேரில் கால் பண்ணி இன் அவங்கள்ட்ட பேசி, சார் இதுக்கு முந்தின ஆர்டர் வந்து கேன்சல் ஆகிருக்கு, அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எதுவும் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம கேட்டோம்னா அவங்க சொல்லிடுவாங்க, இல்லை சார் கொடுத்துருக்காங்க, ஆமாம் சார் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அப்படி கொடுத்துருந்தா சார் எதுக்கு கொடுத்துருக்காங்க கேட்டால் இந்த மாதிரி ரீசன் சொல்லிட்டாங்கன்னா அதில் அப்போ நம்ம வந்து ரிப்பீட்டாக சொல்லிடலாம். வேலை ப பதில் சொல்லிட்டோம்னா ஓ அப்படிங்களா சரி நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் கால் பண்ணி பேசிட்டு அப்புறம் வந்து அதை எடுத்து விட்ருவாங்க, நமக்கு குட்வில் போனஸ் அமௌண்ட் வந்துடும், ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும். இதை மறக்காமல் பண்ணணும், ஓகேவா? இல்லைனா நாளைக்கு நம்ம தான் டிரைவர் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறாங்க, ஐடியை பிளாக் பண்ணிடுவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஒர்க் பண்ண விட்டு அடுத்த நாள் பிளாக் பண்ணிடுவாங்க, ஓகேவா? சரி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்டர் வருது. இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறோம் பெரிய ஆர்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா ஆர்டர் தான் இன்றைக்கும் சேமு. எடுக்கலாம் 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 ட்ரை பண்ணுறேன், எடுக்கிற எடுக்கிற எடுத்துட்டேன் நண்பா. இன்றைக்கி ஐநூறு ஆர்டர் தட்டி தூக்கியாச்சு. ஆனால் பிக்கப் பாயிண்ட் போனோம். பிக்கப் பாயிண்ட் போனதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன பொருள் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத. ஒரு சில டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்து கால் பண்ணி கேட்பாங்க போல் இருக்கு பிக்கப் பாயிண்ட்டுக்கு போகணுக்கிட்டே. ஸோ நம்ம அப்படி கிடையாது, நான் வந்து எப்பவுமே பிக்கப் பாயிண்ட் போயிட்டு தான் கஸ்டமரை பார்த்து பேசிட்டு என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நார்மலாக நல்ல கஸ்டமர்லாம் அதுக்கான என்ன சைஸோ என்ன அளவோட அதுக்கேற்ற மாதிரி தான் புக் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் கால் பண்ணி கேட்கக்கூடாது, அவங்களுக்கு மனசு கஷ்டமாயிரும். பிக்கப் பாயிண்ட் போயாச்சு. போயிட்டு கஸ்டமர் கால் பண்ணால் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ ஒரு கண் டைல்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஹார்ட்வேர் கடை, டைல்ஸ் கொண்டு போகணும் ப்ரோ, டைல்ஸ் பாக்ஸ் கொண்டு போகணும், ஒரு முப்பது கிலோ இருக்கும், கொண்டு போயிடலாமா? அது கேட்குற தோரணை வித்தியாசமாக இருக்கும் நமக்கு. இல்லை சார் நம்ம கொண்டு போக முடியாது, அது அலௌட் கிடையாது. இல்லையே நான் புக் பண்ணியிருக்கேனப்பா அப்படின்னு. நீங்கள் புக் பண்ணியிருப்பீங்க சார், அது ஆட்டோ எதுவும் த்ரீ வீலர் தான் புக் பண்ணியிருப்பீங்க, தெரியாமல் இந்த டூ வீலர் புக் பண்ணிட்டீங்க போல் இருக்கு, அதனால் வந்து இது அலௌட் கிடையாது. என்ன நீங்கள் தம்பி நீங்கள் மட்டும்தான் இப்படி சொல்கிற, மற்றவங்களாம் வராங்க எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு வாடு கொண்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னா. சார் இந்த பொருளோட மதிப்பு எவ்வளோ? நீங்கள் டைல்ஸ் வச்சுருக்கீங்களா, இந்த பாக்ஸோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்? ஒரு மூவாயிரரூவா இருக்குமா? நீங்கள் ஆர்டர் போட்டிருக்க எவ்வளோ? ஐநூறுரூவா. ஓகேவா? நீங்கள் நீங்கள் சேஃபாக வந்து நீங்கள் ஒரு எழுநூற்றம்பது ரூபா நினைக்கிறேன் த்ரீ வீலர் ஆட்டோ புக் பண்ணிங்கன்னா சேஃபாக கொண்டு போய் இறக்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து அப்படி கொண்டு போங்க. டூ வீலரில் கொண்டு போனால் பொருளை உடச்சாலும் டேமேஜ் ஆனாலும் என் மேலே பாதிப்பு. என் நிறுவனத்தில் நான் பேசினா கூட அது எனக்கு ஒத்துழைக்காது. ஏன்னா நான் அதை சொல்கிற ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணாமல் விதிமீறின மாதிரி ஆயிரும். என் மேலே ஃபைன் போடுவாங்க, என் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஐநூறுரூவா, அந்த பொருளோட மதிப்பு மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா என்கிட்ட இருந்து பிடுங்கி கொடுப்பாங்க, இல்லை எனக்கு ஏதாவது பண்ணுவாங்க. இந்த தப்பை வந்து நீங்கள் ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னர் தெரியாத டெலிவரி பார்ட்னர் நீங்கள் கொடுக்குறனால தான் இந்த பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க. உங்களால் தப்புனால தான் நிறைய பேர் வந்து என்ன ஆகுன்னா மன உளைச்சலில் வந்து விட்டுட்டு போகிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க சார், உங்களுக்கு ஒரு கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட நிறுத்திக்கிறேன். இன்னும் நிறைய பரிதாபங்கள் இருக்குது. ஸோ மீண்டும் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.